சொர்க்கம்னா என்ன உங்களுக்கு தெரியுமா? கடவுளுக்கே சொர்க்கம்னா என்னன்னு சொல்லி கொடுத்த கொக்குவோட கதையை பார்க்கலாமா? Hello friends, welcome back to Curious Clues. ஒரு ஊரோட எல்லையில் ஆறு இருந்துச்சாம். அந்த ஆற்றங்கரை ஓரமாக ஒரு கொக்கு தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சாம். அந்த கொக்கு ஒரு நாள் தன்னோட இரையை தேடிட்டு ஆற்றங்கரை ஓரமாக ஒரு காலில் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்துச்சாம். அதே நேரத்தில் சிவனும் பார்வதியும் வானத்தில் உலா வந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த கொக்கு ரொம்ப நேரமாக ஒரே காலில் நின்றுட்டு இருக்கிறத பார்வதி பார்க்குறாங்க. உடனே பார்வதி சிவன் கிட்ட, ஏன் இந்த கொக்கு இவ்வளோ நேரமாக ஒரே காலில் நின்றுட்டு இருக்குன்னு கேட்குறாங்க. சிவன் உடனே கொக்கு கிட்ட போய், உனக்கு என்ன வேணும், இவ்வளோ நேரமாக ஒரே காலில் நின்று கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே, எங்கள் கூட சொர்க்கத்துக்கு வந்துடுறியா அப்படின்னு சிவன் கேட்குறாங்க. உடனே அந்த கொக்கு சிவன் கிட்ட, சொர்க்கத்தில் எனக்கு பிடிச்ச ஐரமீன் கிடைக்குமான்னு கேட்குது. அதுக்கு சிவன், அங்கே ஐரமீனெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. உடனே கொக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம, அப்பா அந்த சொர்க்கத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எங்கே எனக்கு பிடிச்ச ஐரமீன் கிடைக்குதோ அதுதான் எனக்கு சொர்க்கம்னு சொல்லிருச்சான். கடவுளுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி, எங்கே நமக்கு நிம்மதி இருக்கோ அதுதான் நமக்கு சொர்க்கம்னு இந்த கதை மூலியமா கொக்கு நமக்கு புரிய வச்சிருச்சு. இதே மாதிரி கதையோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா பாய்.